ஹாய், உங்கள் Ride with me Vani. எல்லாருக்கும் என்னுடைய இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். இன்றைக்கி பொங்கல் அதுவுமா நான் எங்கள் வீட்டில் பதினோரு வகையான காயை வச்சு அருமையாக வந்து கூட்டு ப்ரிப்பேர் பண்ணேன். ஸோ நீங்களும் இதே மாதிரி பண்ணுங்கள். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எங்கள் பாட்டி சொல்லி கொடுத்த அதே மெத்தடில் நான் இன்றைக்கி ட்ரை பண்ணியிருக்கேன். ஒரு குக்கரில் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறலாம். எண்ணெய் காஞ்சதும் கொஞ்சம் கடுகு, உளுந்து, சீரகம், அப்புறமா கொஞ்சமாக வெந்தயம் போட்டு இது எல்லாமே நல்லா பொரிஞ்சு வரணும். நல்லா பொரிஞ்சு வரவும் ரெண்டு இனுக்கு கருகப்பிலை, கொஞ்சமாக வந்துட்டு பூண்டு பற்கள், கொஞ்சம் வெங்காயம், ரெண்டு பச்சை மிளகாயை நார்மலாக பிச்சு போட்டிருக்கேன். ஸோ அதை நல்லா வந்து வதக்கி விட்டுக்கரலாம். இது எல்லாமே வதங்கி நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்துருச்சு. இப்போது ரெண்டு தக்காளியை, மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி ஆட் பண்ணிக்கிறலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறலாம். நல்லா வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஏன்னா ஏற்கனவே பருப்பில் மஞ்சள் போட்டு தான் பருப்பு வேக வச்சுருக்கோம். ஸோ அதனால் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உப்பு, காய்க்கு தேவையான உப்பும் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு ஆட் பண்ணியாச்சு. வாழைக்காய், ஒரு வாழைக்காயை இந்த மாதிரி பீஸாக கட் பண்ணியிருக்கேன். கத்திரிக்காய், ம் மஞ்சள் பூசணி, பரங்கிக்காய்ன்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த காய் கொஞ்சம் இந்த மாதிரி சைஸ் நமக்கு தேவையான மாதிரி கட் பண்ணிக்கலாம். குடமிளகா, ஒரு சின்ன குடமிளகா, பீன்ஸு, அவரைக்காய், முருங்கைக்காய், கேரட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கொஞ்ச நேரம் அந்த தக்காளி, வெங்காயம், எண்ணெய் அது கூடயே வதங்கட்டும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இந்த டைமில் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு நிறைய காய்கள் வந்து கிடைக்கும். நம்ம அந்த சூரியனுக்கு இதை வச்சு படைக்கிறதுனால நாட்டு காய்களை வந்து யூஸ் பண்ணிட்டோம்னா ரொம்பவே வந்து நல்லது. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு கிடைக்கிற காய்களை வந்து அதில் போட்டு இந்த மாதிரி வந்து பண்ணலாம். நம்ம வந்து புது பாத்திரத்தில் தான் நாம் ப்ரிப்பேர் பண்ணணும். ஸோ நான் இன்றைக்கி வந்து குக்கரில் ப்ரிப்பேர் பண்ணுறேன். அடிக்கனமான பாத்திரத்தில் மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்படியே ஒரு ஒரு நிமிஷத்துக்கு இருக்கட்டும். குழம்பு மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இது உங்கள் காரத்துக்கு ஏற்றாப்புல ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வீட்டிலையே அரைச்சா குழம்பு மிளகாத்தூள்ன்றனால வாசம் கமகமான்னு வருது. நல்லா காயை மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு.
பச்சை மொச்சை பயரும் பருப்பும் மஞ்சள் சீரகம் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். இப்போல்லாம் பச்சை மொச்சை கிடைக்கும். ஸோ அதனால் நான் பருப்பு கூடையே போட்டு வேக வச்சு வச்சுட்டேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போது மாங்காய் ஆட் பண்ணிக்கலாம். மாங்காயை ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா அந்த மாதிரி கொதி வரும் பொழுது ஒரு மிக்சிங் கொடுத்து விட்டுக்கலாம். கொடுத்து விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் புளிக்கரைசல் ஆட் பண்ணணும். நான் வந்து புளிக்கரைசல் ஆட் பண்ணலை, ஏன்னா நான் வந்து ஆட் பண்ண அந்த மாங்காய் வந்து ரொம்ப புளிப்பாக இருந்தது. ஸோ புளி குடிரும் அப்படின்றதுக்காக நான் ஆட் பண்ணலை. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. குக்கரை மூடி போட்டு மூடி ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கிறலாம். நல்லா இப்போ பாருங்கள், குக்கரை வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. ரெண்டு விசில் விட்டு குக்கரை ஓப்பன் பண்ணும்போதே ஃப்ளேவர்ஃபுல்லாக கமகமான அருமையாக இருக்குது. ஸோ பாருங்கள், உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். இப்போ கொஞ்சமாக வந்துட்டு ஒரு மல்லி இலையும் ஒரு இனுக்கு கருவேப்பிலையும் போட்டு தூவி ஒரு மிக்சிங் கொடுத்துட்டோம் அப்படின்னா அருமையான பலகாய் கூட்டு தயாராயிரும். நாம் இதில் வந்துட்டு மொத்தம் பதினோரு வகையான காய்கறிகள் சேர்த்துருக்கோம். உங்களுக்கு என்ன என்னென்ன காய்கள் கிடைக்குதோ அது மாதிரி போட்டு இதே மாதிரி பண்ணுங்க, அருமையாக இருக்கும். இது எங்கள் பாட்டி வந்து ஊர்ல எல்லாம் இந்த மாதிரி நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும் பொழுது இந்த மாதிரி காய்களை போட்டுட்டு பூசணி இலையில வச்சு சூரிய பகவானுக்கு வந்து படைப்பாங்க. பூசணி இலையில வச்சு இந்த பலகாய் படையலை கூட்டை வச்சு படைக்கும் பொழுது ரொம்ப வந்து விசேஷம் அப்படிம்பாங்க. ஸோ நீங்களும் இதே மாதிரி வந்து ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள். எல்லாருக்கும் என்னுடைய இனிய பொங்கல் தின வாழ்த்துக்கள். Thank you.